Friends, last day இன்னைக்கு வந்து ஈஸ்டர். நம்ம வந்து ரூம் செக் அவுட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் வந்து என்னுடைய ட்ரோன் வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்பயாவது டைம் கிடச்சதுன்னா ஷிம்லா விசிட் பண்ணுங்கள். நல்ல பிளேஸு. பட் சீசன் டைம்லலாம் வந்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்கு. பெட்டர் வந்து டாக்ஸி ஏதாவது ஹையர் பண்ணிட்டு வர்றது சேஃப். நம்ம வந்திருக்கிற ரெஸ்டாரண்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமான டிசைன் பார்த்தீங்களா, வேற லெவலில் கட்டியிருக்கான். அதுக்கேற்ற மாதிரி பிரியாணிக்கும் சரியான காசு. ஒரு தம் பிரியாணி ரெண்டு மூணு பேர் சாப்பிடலாமா, அதுவே வந்து six hundred and ninety five rupees. So cost wise பார்த்தோம்னா கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் வேறு வழி இல்லை, ஏதாவது ஒரு நல்ல டீசெண்டான ரெஸ்டாரண்ட்டை சாப்பிடணுன்றதுக்காக இங்கேயே வந்து உக்காந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பிரியாணி வரட்டும், ரிவ்யூ பண்ணலாம். ஓகே, ஸோ கைஸ், இதுதான் வந்து பிரியாணியா, Hyderabadi biryani. So Hyderabadi biryani as usual எப்பவுமே ஒயிட் ரைஸு லேயர் லேயராக காமெடி பண்ணியிருப்பாங்க.
இந்த ஸ்பூன் சிக்கன் அங்க இருக்கு.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த ரைஸ்.
ம்
ஏய் ஜி, அது குடுறி.
கீ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இரு, இந்த இந்த பீஸ் நீ எடுத்துக்கோ பாப்பா.
ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து சிக்கன் சாப்பிட போகிறோம். நல்லா சூடாக இருக்குது ஆக்சுவலாக. இதுதான் சிக்கன், சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தா.
நல்லா இருக்கும்.
ஓகே, உனக்கு அப்பா பிச்சு தர சொல்லு பாப்பா.
ம்
லைட் போட்டாங்க.
ஏன்
ஏ அப்பா, நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருந்துட்டு இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்றது வந்து உண்மையாகவே அமேசிங்காக இருக்குது. எனக்கு பயங்கரமாக பசிக்குது.
அம்மா பிச்சு தரட்டுமா?
ஸோ வீடியோ அப்புறம் பண்ணலாம், நான் சாப்பிட்டுக்கிறேன். பாய் கைஸ். வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. வெறும் எலும்பு தான் மிச்சம். ஆனால் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. டூ டூ த்ரீக்குன்னு சொன்னாங்க. இதில் வந்து ரெண்டு மூணு பேர்லாம் சத்தியமாக சாப்பிட முடியாது. ரொம்ப கம்மி குவான்டிட்டி. பசிக்குதேன்னு சாப்பிட வேண்டியதாக போச்சு. இங்கே சாப்பிட்டதுக்கு வேறு எங்கேயாவது ஒழுங்காக சாப்பிட்ருக்கலாம் போல். நம்ம ஊர்லேயாவது நூற்றி இருபது ரூபாய்க்கு பிரியாணி கொடுப்பானுங்க. இவனுங்க என்னடானா கொஞ்சோண்டு கொடுத்து நம்மளை ஏமாற்றிட்டானுங்க. சரி ஓகே, எனிவேஸ் போய் வேற எங்கேயாவது நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான். வாங்க போகலாம். நம்ம சாப்பிட்டோம் தம் நூரானி அப்படின்ட்டு ஒரு கடை. ஆம்பியன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் சாப்பாடு
கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
கொஞ்சோண்டு கொடுத்துட்டாங்க, நம்மளை ஏமாத்திட்டாங்க. ஸோ அதனால நம்ம எப்படி இருந்தாலும் இப்போ வெளியில் போய் வேற எங்கேயாவது சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமா,
மற்றபடி ஆம்பியன்ஸில் குறையே கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கும்.
ஸோ எனிவேஸ் நம்ம இப்போ போகிற வழியில் வேற எங்கேயாவது சாப்பிட்லாம்.
பட் கொஞ்சம், ஆனா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கும்.
ரைட், பாய்.
மேல.